Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் ட்ராக்கில் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. நாலு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. வண்டியுடைய பேட்ரி வந்து புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. ரேடியேட்டர் புதிய ரேடியேட்டர் வந்து போட்டிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங் வந்து வருங்க. மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டேமேஜும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் டயர் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். Average front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். டாப் அவைலபிளாக இருக்குது. பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. புதிய ரேடியேட்டர் மற்றும் புதிய பேட்டரி எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த பவர் ட்ராக் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. பவர் ட்ராக்ல நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிதரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.